டிக்கெட் நூறு ரூபாய் நூறுபாய்க்கு அம்பத்தி ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க இதோட எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க எல்லாருக்கும் வணக்கம் இது நம்மளுடைய வட இந்த பக்கம் கோயம்பேடு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் வந்து இனியிலிருந்து ஒம்பது நாட்கள் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு நாம் எத்தனையோ அம்மன் கோவிலுக்கு போகணுன்னு நினைப்பாங்க இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து பத்து அம்மனை பார்க்குறேன் பதினஞ்சு அம்மனை பார்க்குறேன் ஒம்பது பேரை பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டு இதில் இந்த பக்கம் பார்த்தா மெட்ரோ நடக்குது அங்கே பள்ளம் தோண்டிருக்கு இது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்போது இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் ஐம்பத்தி ஓரு இடங்களில் உள்ள சக்தி தரிசனத்தை இங்கே பார்க்க முடியும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ஆல்ஃபாரஸ் அப்படின்னு நாராயண சாஸ்திரிகள் அப்புறம் பஸ்கட்ஸ் சீவன்ஸ் பஸ்கட்ஸ் ஈவெண்ட்ஸ் இவங்க சேர்ந்து இதை பண்ணுறாங்க இதை தாண்டி இந்த பார்க்க வரவங்க இங்கே தினசரி நிகழ்ச்சிகள் இருக்குது ஆன்மீகமான நிகழ்ச்சிகள் இருக்குது அதை தவிர இங்கே கீழே வந்தாக்க இந்த கீழ் ஹாலில் வந்து ஃபுட் கோர்ட்டு மாதிரி புடவை வாங்கினா புடவை வாங்கலாம் இல்லை அந்த ஹவுஸ்ஹோல்டுக்கு உண்டான திங்ஸ் அதெல்லாமும் இங்கே கிடைக்கிது அந்த மாதிரியான ஒரு விஷயம் திரு ஹெச்வி அண்டே சார் வந்திருந்தார் நான் அப்புறம் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் நாங்கள் இதை இப்போ தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சோம் இந்த ஃபெஸ்டிவலை இன்னையிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தினசரி காலை முதல் இரவு வரை இருக்கும் இதை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீக அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் இது வந்து ஜோதி டிவி ஆன்மீக டிவி ஜோதி டிவியோடு சேர்ந்து இணைந்து செய்கிறார்கள் ஒரு டிக்கெட் நூறுரூவா நூறுரூவாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அவ்வளோதான் இது இதோட எவ்வளோ எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள் ஏன்னா அந்தந்த அம்மனுக்கு என்ன பூஜை உண்டோ அது இங்கே நடக்கும் அந்த அபிஷேகம் இது எல்லாமே நடக்கும் அதனால் அந்த பூஜையை லிஸ்ட்டு இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் கதா போய் கேட்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல் கேட்கலாம் எல்லாமே இருக்குது அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு பத்து மணிக்க காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்கு வடம்பழனி அன்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யமால நடக்கக்கூடிய இந்த ஐம்பத்தொரு சக்தி பீடங்களுக்கான மேல் பார்வை நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு இந்தியாவில் வந்து ஐம்பத்து இந்த சக்தி பீடங்கள்னு சொன்னால் தக்ஷ யஜத்தில் வந்து ஹிந்து சம்பிரதாயத்தில் தக்ஷயஜம்னு ஒரு சாப்டர் இருக்கு அந்த சாப்டர்ல வந்து சதி தேவி ஐம்பத்தொரு துண்டுகளாக வந்து மகாவிஷ்ணுவோடைய சக்கராயுதம் துண்டு துண்டா வந்து சக்கராயுதம் வந்து ஐம்பத்தொரு துண்டுகளாக சதிதேவி ஆகிய பார்வதி வெட்டி இடப்பட்டதாகவும் அது இந்தியா பக்கத்தில் பங்களாதேஷ் அண்டு பாகிஸ்தான் இங்கே எல்லாம் சிதறி விழுந்ததாகவும் வந்து சரிதம் இருக்கு இது சக்தி பிராணத்துல சாக்திராணத்துல இருக்கிறது அதன் அடிப்படையில் அந்த உடல் பாகங்கள் விழுந்த இடம் எல்லாமே திருக்கோயில்களாக கொண்டிருக்குது அப்படி ஒவ்வொரு இடங்கள்லயும் இருக்கக்கூடிய தேவதைகள் இப்போ வந்து காசியில துணை கன்னியாகுமரி வரையிலும் கராச்சி பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் பதுசிஸ்தான் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களிலும் தேகம் உடந்த இடம் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய தேவதைகள் அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி பீடங்கள் அத்தனையுமே ஒவ்வொரு இடத்துலேருந்து பேர்த்தெடுத்து வச்சது மாதிரி மிக சிறப்பான முறையிலே இந்த சக்தி பீட டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க நேரடியாக பார்த்தது மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது அந்த வைப்ரேஷன் இருக்குது அதை அனைவரும் சந்தோஷமாக கலந்துக்கணும் ஒன்று கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி வந்து கால் நகம் விழுந்த இடம் இடுப்பு எலும்பு பாகம் விழுந்த இடம்தான் காஞ்சிபுரம் அதே மாதிரி சிரஸ் விழுந்த இடம் உச்சி விழுந்த இடம் கராச்சி தொப்புள் பொடி விழுந்த இடம் வந்து பங்களாதேஷ் இது ஒவ்வொரு இடங்களிலும் பேர்த்து எடுத்து அதே டிசைனில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அதே விகிதத்தின் அடிப்படையில் ஆகம விதிகள் பிரகாரம் இங்கே பண்ணியிருக்காங்க அதை யார் வந்து இந்த பத்து நாட்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடக்க போகிறது இந்த பத்து நாளில் ஏர் வந்து பார்த்தாலும் சரி அந்த கோயிலுக்கு போய் அந்த அம்பாவில தரிசனம் பண்ணதுக்கான முழு பலன்களும் கிடைக்கும் அது மிகச்சிறிய அதிசயம் கூட வாழ்க்கையில் ஒரு நாளும் வந்து பாருங்க அது பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியும் கூட நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் சைதன்ய எழுநூறு வருடம் பழமையான சேதனை பீடத்தின்றி ஐம்பத்தி நாலாவது குரும சன்னிதானமாக இருக்கக்கூடிய சேதனையாக நான் வந்திருக்கேன் என்னுடைய ஆஷிர்வாதம் அனைவரும் பேருக்கும் இங்கே வந்து வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதங்கள் அன்னை எங்களுடைய மடம் கவுஹாட்டில் இருக்கக்கூடியது அதான் காமாக்கியால் இருக்கக்கூடிய யோனி பீடம் தான் எங்களுடைய மடம் அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடங்களிலும் அதிசயமான நிகழ்வு அது இந்த நிகழ்ச்சி அனைவரும் கலந்து கொள்ளணும் இதை பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து இன்னும் பத்து நாட்கள் இங்க தம்பால் இருக்க போறா அனைவரும் வந்து அவங்க தெய்வத்தை வழிபடுங்க ரொம்ப விசேஷமான இடம் ஒரே இடத்தில் முழுமையான ஹிந்து சம்பிரதாயத்தின் அடிப்படையில் கூடிய அந்த ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அத்தனை பேரும் வரணும் ஏன்னா அந்த உபாசகர்களுக்கு இது ரொம்ப தோதான இடமும் கூட தேடி போய் பார்க்க முடியாத விஷயத்தை நம்ம முன்னாலே கண் முன்னால் காமிச்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அந்த சூரியநாராயண சாஸ்திரியான குரு அவங்க அனைவருக்கும் சீவன்ஸ் என்ஜே ஈவன்ஸ் இவங்க அனைவருக்கும் ரொம்ப பெரிய ஆசிர்வாதம் ரொம்ப நன்றி இது ஆக்சுவலாக ஆகஸ்ட் நைன்திலிருந்து ஆகஸ்ட் எயிட்டீன் வரைக்கும் ஆக்சுவலாக நம்ம ஐஸ்வர்யமா ஓகேங்களா டென் டேஸும் இந்த ஐம்பத்தோரு அம்மன் மட்டும் இல்லாம அது போக இன்னொரு பத்து அம்மன்ஸ் இருக்கீங்களா ஸ்பெஷல் அம்மன்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா செகண்ட் விஷயம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாச்சுவாக மட்டும் இல்லாமல் ஒரு கோயிலில் என்னென்ன பூஜைகள் நடக்குமோ அத்தனை பூஜைகளையும் இதில் பண்ணுறதுக்கான எல்லா விஷயங்களும் அரேஞ்ச் பண்ணிருக்கோம் வரக்கூடிய பீப்புள்ஸுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கனாக்கா இங்க வந்துட்டு சாமி மட்டும் பார்த்துட்டு போகாம இங்க டிராமா ஆக்சுவலாக வந்து கலை நிகழ்ச்சிகள் பரதநாட்டியங்கள் இந்த மாதிரி மத்த ஏற்பாடுகளும் நாங்க பண்ணிருக்கோம் இது வரைக்கும் நாங்க வந்து பண்ண விட இது வந்து ரம்மன் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் டைம் பண்றோம் ஓகேங்களா சென்னையில இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் இது டைம் வந்து அம்மன் அம்பத்தோரு சக்தி பீடம் இதுதான் இங்கே தான் நடக்குது பாகிஸ்தான்ல அம்மன்ஸ் அம்மன்ல இருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அம்மன்ல இருந்து நேபாள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதனோட உருவங்களை சத்ருவமா இங்க வந்து பட்டியலமைச்சிருக்கும் இதுதான் இந்த ஈவெண்டோட ஸ்பெஷல் அரசியல் நிகழ்ச்சி கிடையாது இது வந்துட்டு அம்மன் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல வந்துட்டு நம்ம வழிபடுறதுக்காக மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க இதுல வந்து உள்ள அரசியலோ அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் முடியும் வர்றவங்க வந்துட்டு இந்த ஆடி மாதம் சிறப்பாக வந்துட்டு அம்மனை தரிசிக்கணும் இருந்தால்தான் ஐம்பத்தி ஒரு அம்மன் பிளஸ் ஒரு பத்து ஸ்டேச்சுவை உள்ள கொண்டு வரது மொத்தம் அறுபத்தி ஒரு ஸ்டேச்சுவோ இருக்குங்க இது வந்து நேரில் பார்த்து நம்ம தரிசிக்கிறதுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்புங்க இந்த வாய்ப்பு அனைவரும் வந்து பயன்படுத்தி சாதாரணமாக நூறுபா இந்த நூறுரூவா கொடுத்து தாராளமாக உள்ள வந்து என்ன இந்த அம்மனை தரிசிக்கலாம் தரிசிக்கிறதுக்கு சென்னை வாழ் மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டு இது மறுபடியும் சென்னைக்கு வருமான்றது ரொம்ப சந்தேகம் இது வந்துட்டு பெருமாளோ இந்த நூத்தி எட்டு தரிசனமும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை இது வந்துட்டு அம்மன் அம்மலை வந்துட்டு புது கான்செப்ட் இது வந்து யாருமே பண்ணாத ஒரு விஷயம் இதை வந்து நாம் முதல் முறையாக பண்றோம் மக்கள் வந்து அனைவரும் பாருங்கள்